Taste Daily. Taste the Daily.
பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் துறை சார்ந்து பேசாமல் பாஜகவை விமர்சித்து நீண்ட நேரம் பேசியதற்கு சபாநாயகர் அப்பாவு சட்டமன்றத்தில் நாகரீகம் இல்லாமல் பேசக்கூடாது என்று கண்டித்தார். சட்டப்பேரவையில் பால்வளத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்றது. பிறகு பதிலுரையில் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ் மறைமுகமாக பாஜகவை விமர்சித்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார். உடனே சபாநாயகர் அப்பாவு பொதுக்கூட்டத்தில் பேசுவது போல் சட்டப்பேரவையில் பேசக்கூடாது, துறை சார்ந்து பேசுங்கள் என்றார். நாகரீகம் இல்லாமல் பேசக்கூடாது என அவர் அறிவுறுத்தியதை அடுத்து அமைச்சர் மனோ தங்கராஜ் தன் துறை சார்ந்த விஷயங்களை பேசி முடித்தார். புதிதாக பால் பண்ணை தொழில் தொடங்க விரும்பும் தொழில் முனைவோருக்காக இரண்டு பால் பண்ணை தொழில் வளர்ச்சி மையம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பால்வளத்துறையின் புதிய அறிவிப்புகளை அமைச்சர் மனோ தங்கராஜ் அறிவித்தார். பால் பண்ணை தொழிலில் ஈடுபட விரும்புவோருக்கு தகுந்த தொழிற்பயிற்சி, நிதி உதவி வழங்கிட பால் பண்ணை தொழில் வளர்ச்சி மையங்கள் இரண்டு இடங்களில் தொடங்க உள்ளதாக கூறினார். இதில் கால்நடை வளர்ப்பு, பசுந்தீவன உற்பத்தி போன்றவற்றிற்கு உரிய பயிற்சி வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். புதிதாக பதிவு செய்யப்படும் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களுக்கு பால் கேன்கள், பால் அளவை உபகரணங்கள், பதிவேடுகள் மற்றும் பால் பரிசோதனை கருவிகள் வழங்கப்படும் என்றும் கூறினார். ஒரு கோடி ரூபாய் செலவில் பசுந்தீவன புல்கரணைகள் வழங்கப்படும் என்றும், கால்நடைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து டானிக் நியாயமான விலையில் விற்பனை செய்யப்படும் என்றும் அமைச்சர் மனோ தங்கராஜ் அறிவித்தார்.
Taste Daily. Taste the Daily.